அமிழ்தினும் இனியது நம் தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழிக்கு மேலும் இனிமை சேர்ப்பது நமது நாட்டுப்புற இலக்கியங்கள். பன்னெடுங்காலமாக ஆசிரியர் யாருமின்றி வாய்மொழி இலக்கியமாக உலா வந்து கொண்டிருக்கும் இந்த வாய்மொழி இலக்கியத்திற்கு மேலும் ஓர் அணிகலன் போன்றதுதான் இந்த மங்கள வாழ்த்து பாடல். எல்லா இன மக்களும் தமது திருமண நிகழ்வின் போது இப்பாடலை பாடினாலும் பெரும்பாலும் கொங்கு சமுதாயத்தில் இப்பாடல் ஓர் உன்னத இடம் வகிக்கிறது. இதன் ஆசிரியர் கவி சக்கரவர்த்தி கம்பர் என்று சொல்லப்படுகிறது. குலோத்துங்க சோழன் கிபி பதினோராம் நூற்றாண்டில் கொங்கு நாட்டை ஆட்சி செய்து வரும் பொழுது ஒரு சமயம் காவேரியில் பெருத்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. விளைநிலங்கள் எல்லாம் அழிந்தன. யாராலும் அதனை அடக்க முடியவில்லை. கொங்கு நாட்டு வேளாளர்கள் அனைவரும் குலோத்துங்க சோழனிடம் சென்று முறையிட்டனர். அருள் சக்தி உடைய கவிஞர் எவரேனும் பாடினால் அவர் வாக்கிற்கு காவிரி கட்டுப்படும் என்று குலோத்துங்க சோழன் கூறினான். அப்படிப்பட்ட அருட்கவிஞர் கம்பர் ஒருவர்தான் என்று எல்லோரும் ஒன்றாக கருதி கம்பர் பெருமானிடம் சென்றனர். அவர்கள் கூறிய செய்திகள் அனைத்தையும் கேள்விப்பட்ட கம்பர் காவிரியை வாழ்த்தி பாட இசைந்தார். கன்னி அழிந்தனல் கங்கை நிரம்பினல் பொன்னி கரை கடந்து போயினல் இன்று இந்நீர் உரை கிடைக்கலாமோ உலகுடைய தாயே கரை கடக்கலாகாது காண் என்ற பாடலை பாடினார். கம்பரின் வாக்கிற்கு கட்டுப்பட்ட காவிரி கரைகளுக்குள் அடங்கி ஓடத் தொடங்கியது. பெரும் மகிழ்ச்சியடைந்த சோழ மன்னன் கொங்கு நாட்டு வேளாளர்கள் திருமண நிகழ்ச்சிகளின் போது மணமக்கன் வீட்டார் கால் கழஞ்சும் மணமகள் வீட்டார் கால் கழஞ்சுமாக செலுத்தி வந்த அந்த அரை கழஞ்சு திருமண வரியை இனிமேல் தனக்கு செலுத்த தேவையில்லை என்றும் இனி அதனை கம்பருக்கு பரிசாக செலுத்தவும் ஆணையிட்டார். கம்பர் தாம் பெற்ற திருமண வரிக்கு நன்றியாக வேளாளர் திருமணத்திற்கு மங்கள வாழ்த்து பாடி கொடுத்தார். கம்பரின் மறைவிற்கு பிறகு அவரின் மாணாக்கர் வம்சமாகிய புலவர் வம்சத்தார் இவ்வுரிமையை பெற்று வந்தனர். திருச்செங்கோடு மலையில் முதல் படி அருகே உள்ள அழகிய விநாயகர் சன்னதியில் படிக்காரர்கள் சபை ஒன்று பனிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கூடும். இச்சபையில் கம்பர் உரிமையில் பங்கு பெற தகுதி உடைய புலவர் ஒருவரை சபை தலைவராக தேர்ந்தெடுத்து அவருக்கு நியமன தாம்பூலம் வழங்குவர். இத்தாம்பூலம் பெற்ற புலவரே திருமணத்திற்கு மங்கள வாழ்த்து கூறும் தகுதியுடையவர் என்பது அவர்களின் கொள்கை.
நியமன தாம்பூலம் பெறாதவர்கள் பெரும் புலவரேனும் திருமண வரிப்பணத்தில் பங்கு கொடுக்க மாட்டார்கள். கொங்கு வேளாளர் வீட்டு திருமணங்கள் தவறாமல் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்திச் செல்லும் இப்புலவர் வம்சத்தார் தற்போதைய சமூக பொருளாதார சூழல் காரணமாக தங்களது குல தொழிலை கைவிட்டுவிட்டு வேறு தொழில்களுக்கு சென்று விட்டனர். அதனால் கொங்கு வேளாளர் திருமண சீர் சடங்குகளில் புலவர் பாலருந்தும் சடங்கு தற்பொழுது முற்றிலும் நின்றுவிட்டது. இப்புலவர் வழிவந்த சீடர்களாகிய கொங்கு நாவிதர்கள் இம்மங்கள வாழ்த்து பாடலை பாடி வருகின்றனர். இத்திருமண மங்கள வாழ்த்து மணக்கோலத்தில் மணமகனும் மணமகளும் அமர்ந்திருக்க, மணமகனின் எதிரே மணப்பெண்ணின் சகோதரன் அமர்ந்திருக்க பாடப்படும் வாழ்த்து பாடலாகும். மணமகளும் மணமகளின் சகோதரனும் தங்கள் நடுவே முக்காலியின் மேல் தட்டில் வைக்கப்பட்டுள்ள அரிசியில் கையை கோர்த்து கொண்டிருக்கும் பொழுது நாவிதர் அதே தட்டில் உள்ள அரிசியை சிறிது கையில் எடுத்து வெற்றிலையில் வைத்துக் கொண்டு இப்பாடலை பாடுவார். ஒவ்வொரு ஜதியின் முடிவிலும் மலர் தூவுதல் போல் அரிசியை போடுவார். ஒவ்வொரு ஜதியின் முடியிலும் மேளம் ஒன்றும் வாசிக்கப்படும். கொங்கு வேளாளர் திருமணங்களில் நடைபெறும் இணைச்சீரின் போதும் இம்மங்கள வாழ்த்து பாடல் பாடப்படுகிறது. அப்பொழுதும் நாவிதரே இப்பாடலை பாடுவார். மேலும் கொங்கு திருமண வைபோகங்களில் பாடப்படும் இம்மங்கள வாழ்த்து பாடலானது பல நூற்றாண்டு பழமை வாய்ந்தது. அதற்கு சான்று நமது சங்ககால இலக்கியங்களே ஆகும். மங்களம் என்ற சொல்லுக்கு செல்வம், நன்மை, புகழ் என்று பல பெயர்கள் இருப்பினும் திருமணத்தின் போது இது பாடப்படுவதால் இது மணமக்களுக்கு அனைத்து செல்வங்களையும் வழங்க வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டுவதாகவே அமைகிறது. அதனால்.